11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். NC 12 equal to NC 9 எனில் 21 CNஐ காண்க என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ என்னின் மதிப்பெண்ணான்னு கணக்கிட்டாதான் நம்ம 21 CNஇன் மதிப்பெண்ணான்னு கணக்கிட முடியும். இந்த வினாவிற்கு தீர்வு கணக்கிடுவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது NCR equal to NCN minus R என்ற பண்பை பயன்படுத்த போகிறோம். அப்போ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வினாவில் இடதுபுறம் என்ன இருக்குது அப்படின்னா NC 12 equal to NC 9 என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல நம்ம NC 12 அப்படியே எழுதிடுறோம். ஏதாவது ஒரு மதிப்பை மட்டும் மாற்றலாம். NCR equal to NCN minus R எனும் பொழுது NC 9ஐ NCN minus ஆறுங்கிற நிபந்தனைக்கு உட்பட்டு மாற்றும் பொழுது N C ஆரின் மதிப்பானது நமக்கு 9 என அமைந்துள்ளது. எனவே n minus 9ன்னு கொடுத்துட்றோம். இருபுறமும் NC R மதிப்பானது 12 n minus 9 என்பது சமப்படுத்திக்கிறோம். 12 ஈக்குவல் டு n minus 9 எனும் பொழுது மைனஸ் 9 இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் 9ன்னு ஆகும். 12 ப்ளஸ் 9 ஈக்குவல் டு n. 12 plus 9இன் மதிப்பானது 21. எனவே n equal to மதிப்பு 21 ஆகும். என்னின் மதிப்பு மட்டும் நமக்கு கணக்கிடணும்னு கிடையாது. 21 CNஇன் மதிப்பை கணக்கிடணும். எனவே 21 CN என்பது 21 C என்னின் மதிப்பு 21. இங்கே பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது NCN equal to எதற்கு சமம்னா ஒன்றிற்கு சமம். இதை பயன்படுத்திட்டு தீர்வு எழுதுகிறோம். எனவே 21 C 21 எனும் பொழுது மதிப்பு 1 ஆகும். Thank you.